கலைவாணர் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு மரண படுக்கையில் இருக்கின்ற நேரத்தில் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் அவரை சந்திக்கின்ற நேரத்தில் அவர் வந்து அண்ணன் தம்பியாக தான் பழகுவார். அப்போ அண்ணே, உங்கள் தலவாணி கடையில் ஒரு பொதி வச்சுருக்கேன், அந்த பொதியை எடுத்துடுங்கன்னு. உடனே கலைவாணர் சொல்லுவார், இப்போ எனக்கு சில்லறையாக வச்சுருந்தானா எல்லாத்துக்கும் கொடுக்கணும், அந்த மரண படுக்கையில் கூட எல்லாத்துக்கும் நன்கொடை செய்யணுங்கிற எண்ணம் தான் அவருக்கு உருவாகுது. அந்த அளவுக்கு அவர் நன்கொடையை பற்றி கர்ணன், அந்த கர்ணன் பாரம்பரியமாட்ட அவர் வந்து இருக்கிறாரு.
மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, 5 கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளி கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
மனிதாபிமானம் உள்ள மா மனிதாக விளங்கியவர். மனித நேயம், மனித தர்மம், மனிதாபிமானம் எத்தனையும் கலந்த ஒரு மா மனிதர் வள்ளல் பெருமான் MGR அவர்கள். அவர்கள் ஒவ்வொரு படமும் வெற்றி பெறுகிற போது ஆரம்பத்தில் 5000 தான் அவருக்கு சம்பளம். ஒரு படம் வெற்றி பெற்றால் 7000, 10,000, இன்னொரு படம் பெற்றால் ஒரு 5000. அந்த வழி இப்போ கடைசியா MGR வாங்கின பணம் 1 லட்சம். மிகப்பெரிய வெற்றி படம், வசூல், படையெடுத்தவன் லாபம், விநியோகஸ்தர் லாபம், எல்லாருக்கும் லாபம். ஆனால் இந்த காலம் ஒரு படம் நடிப்பதற்கு முன்னால் 5 லட்சம் இவன் கொடுத்து நடிக்கிறான். அந்த படம் வெற்றி பெற்றால் ஒரு 10 லட்சம் கேட்கிறான். அந்த படம் இயக்குனரின் திறமையால் வெற்றி பெற்றா 5 கோடி என்றான். 5 கோடி 50 கோடி ஆகுது, 50 கோடி 100 கோடி ஆகுது. இப்பதான் நான் MGR இறைவனை நினைக்கிறேன். சினிமா உலகின் MGR இறைவனாக வாழ்ந்தார்.
ஸ்ரீதர் மிகப்பெரிய இயக்குனர், தமிழகத்தின் திரையுலக வரலாற்றை இந்திய நாட்டுக்கு தெரிவித்த ஒரு மாபெரும் இயக்குனர். எல்லாம் இழந்து நொழிச்சு போயிட்டார். கஷ்டம், கடன். எம்ஜிஆருக்கு அவருக்கு சம்பந்தம் கிடையாது. ஒரு இயக்குனர், இவர் ஒரு மாபெரும் நடிகர். கேள்விப்பட்ட உடனே எத்தனையோ டைரக்டர் நடிகர்கள் இருந்தாங்க. ஆளை விட்டு ஸ்ரீதரை வீட்டுக்கு கூப்பிடுறார். காலையில வர சொல்லுங்க. ஏன்னா காலையில வரணும்னா அவரோட உட்காந்து டிஃபன் சாப்பிடணும். சும்மா வருத்த வாயில வடை சுட்டுட்டு போறதில்ல. எல்லாரும் விருந்து சாப்பிடணும் எம்ஜிஆர் கூட உட்கார்ந்து. அப்ப என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எம்ஜிஆர் சம்மந்தமே இல்லை. இல்லையா அது அப்படி ஆயிடுச்சு அப்படி ரைட்டு. இப்ப படம் இல்லை, ஒரு படம் பண்றீங்களா? பண்றோமே. சரி, தெலுங்குல ஒரு படம் சூப்பர் ஹிட் ஓடிட்டு இருக்கு, அந்த படத்தை வாங்குங்க, நான் பண்ணி கொடுக்குறேன் எம்ஜிஆர். சரி பண்ணிடலாம், சந்தோஷம். வந்து 2 அடி தள்ளா வந்தார் ஸ்ரீதர். தயங்குறாரு, சொல்ல முடியல. எம்ஜிஆரா கூப்பிட்டாரு, என்ன ஸ்ரீதர்? அது ஒண்ணும் இல்லை. ஓ, அந்த கதையை வாங்குறதுக்கு பணம் இல்லைல்ல, போய் 1 லட்ச ரூபா கொடுத்து இந்த பணத்துல போய் அந்த கதையை வாங்கி நீங்க படம் பண்ணுங்க, எல்லா ஏற்பாடும் நான் பண்றேன். அன்றைக்கு தான் மாபெரும் இயக்குனர் ஸ்ரீதருக்கு பெரிய மறுவாழ்வு கிடைத்தது. எம்ஜிஆர் 100 ரூபாய் சம்பளத்துக்கு NS Krishnan கிட்ட வேலை பார்த்தார். வேலைன்னா அந்த நாடக கம்பெனில நடிக்கிறதுக்கு மாசம் 100 ரூபாய் எம்ஜிஆருக்கு. அந்த 100 ரூபாய் வாங்கிட்டு அப்போ அதுலயே வள்ளல் தன்மை. பிறகு 4 படம் ஹீரோ நடிச்சிட்டார். அப்போ NS Krishnan நொடிச்சு போயிட்டார். NSK கிட்ட வள்ளல் பெருமான், அவர் ஒரு வள்ளல். எம்ஜிஆர் எழுதியிருக்கிறார், என்னை வள்ளல் என்று சொல்லுகிறார்கள், என்னை வள்ளலாக்கியது NS Krishnan. அவர் கூப்பிட்டு சொன்னாரா, 4 படம் ஹீரோ ஆயிட்ட சர்வாதிகாரி, மருதமலை இளவரசி எல்லாம் ஆகி பெரிய ஹீரோ ஆயிட்ட பிறகு NSK சிஷ்யனை கூப்பிடுறாரு எம்ஜிஆர், ராமச்சந்திரா இங்க வா, இந்த பாரு இன்னைக்கு பெரிய ஹீரோ ஆயிட்ட, நீ யார மறக்க கூடாது தெரியுமா? எம்ஜிஆர் யார மறக்கக்கூடாது? அப்போ 1.5 2.5 டிக்கெட்டு, தரையில உட்காருவாங்க, பெஞ்சில் உட்காருவாங்க. அந்த 1.5 2.5 டிக்கெட் வாங்கி பார்க்கறானே உன் ரசிக, உன்னை தெய்வமா போற்றி இருக்கானே, அவனை நீ மறக்க கூடாது, நீ செய்யற உதவியெல்லாம் அவனுக்கு செய்யணும்னு NS Krishnan பாடம் புகுத்தியது. ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டார் எம்ஜிஆர். பூந்தமல்லி ஹாஸ்பிட்டல்ல ஸ்டண்ட் நடிகர் கால் முறிஞ்சி ஹாஸ்பிட்டல் இருக்கார். எம்ஜிஆருக்கு கேள்விப்படுறாரு, அவர் எங்க வேணா போயிடுவார். எம்ஜிஆர் தன்னுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் பாதிச்சிருக்காங்கன்னா அங்க போயிடுவார். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாரு, அவர் கால் ஒடிஞ்சிருக்கு ஸ்டண்ட் நடிகருக்கு. அந்த அம்மா அழுது, ஐயா வசதி இல்லையா ஐயா, இரு இரு என்ன வேணும் என்ன வேணும் கஷ்டம் சொல்றாங்க. உடனே எம்ஜிஆர் டாக்டர் கூப்பிடுறாரு, டாக்டர் இங்க வாங்க, இந்த பில்லு பூரா என்கிட்ட அனுப்புங்க. அச்சா பில்லு பூரா அந்த அம்மாவுக்கு நிம்மதி. அப்படி நடந்து வர்றாரு. இன்னொரு தாய் கத்துறா, ஆரம்பத்தில் இந்த நடிகன் கஷ்டப்பட்டானே, தப்பு இல்லை, கஷ்டப்பட்டு தான் எம்ஜிஆரும் கஷ்டப்பட்டார், சிவாஜி கஷ்டப்பட்டார். ஆனா இன்னைக்கு சோறு போட்டு காப்பாத்தணுங்கள எம்ஜிஆர் கடைசி வரைக்கும் நினைவு வச்சார். அதனால்தான் கடைசி வரைக்கும் நல்லா இருந்தார். அப்படி திரும்பி வரும்போது ஒரு அம்மா குரல் கேட்குது, ஐயான்னு அழுது. நின்னவர் திரும்பி பார்த்தார், போனாரு. என்னன்னு, ஐயா இந்த குரூப்ல உங்க கூட நடிச்சாரியா, இந்த 100-200 பேர் நடிக்கிறாங்களா, அதுல ஒரு ஆள் உடம்பு சரியில்லை, வீடு கடுப்பு கஷ்டையா ஆண்டாரு. டாக்டர் இங்க வாங்க, இந்த பில்லையும் சேர்த்து கொடுங்க. என்னங்க, யாராலங்க முடியும், யாருங்க? அதனால்தாங்க இறந்தும் இரவா புகழோடு வாழ்கிறார் எம்ஜிஆர் அவர்கள். புண்ணியமா வாழ்ந்த காலெல்லாம் வள்ளலா வாழ்ந்தானே, வாரி வாரி கொடுத்தானே. அதே இவரை வள்ளலாக்கிய எம்ஜிஆர் NS Krishnan கடைசியில் எல்லாம் இழந்து போய் GH hospital, general ஹாஸ்பிட்டல்ல நோய்வாய்ப்பட்டிருக்கார். எம்ஜிஆர் போனார், போய் பார்த்துட்டு பயம், ஆனா குருநாதர் எல்லாம் ஐயா நல்லாடுவீங்க அப்படின்ட்டு ஒரு கட்டு பணத்தை தலையணை கீழே பின்னால வைக்கிறார் எம்ஜிஆர். என்எஸ்கே தெரியாது. பட்டார். கூட பிறந்தவர் வந்து கூட போனவர் என்னையா அது என்எஸ்கே கையில கொடுத்துருக்கலாமே, அது ஏயா இப்ப பின்னால் தலையில? அவரிடம் சம்பளம் வாங்கி பிழைத்தவன் நான், என் கையால் அவருக்கு கொடுக்க கூடாது. என்னங்க தர்மம்? கடவுளே நேர்ல வந்து வள்ளலாக வாழ்ந்ததுங்க.
கலைவாணர் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு மரண படுக்கையில் இருக்கின்ற நேரத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை சந்திக்கின்ற நேரத்தில் அவர் வந்து அண்ணன் தம்பியாக தான் பழகுவார். அப்போ அண்ணே, உங்கள் தலவாணி கடையில் ஒரு பொதி வச்சுருக்கேன், அந்த பொதியை எடுத்துடுங்கன்னு. உடனே கலைவாணர் சொல்லியார், இப்போ எனக்கு சில்லறையாக வச்சுருந்தானா எல்லாத்துக்கும் கொடுக்கணும், அந்த மரண படுக்கையில் கூட எல்லாத்துக்கும் நன்கொடை செய்யணுங்கிற எண்ணம் தான் அவருக்கு உருவாகுது. அந்த அளவுக்கு அவர் நன்கொடையை பற்றி கர்ணன், அந்த கர்ணன் பாரம்பரியமாட்ட அவர் வந்து இருக்கிறாரு.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.